Hi aspirants, welcome to Delight and Rise Academy. நம்ம இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலக்கணத்தில் மூணு தலைப்புகளை வந்து நம்ம பார்த்து முடிச்சிருப்போம். என்னென்ன அப்படின்னா, ஓரெழுத்து ஒரு மொழியும், அதே மாதிரி அளபெடை அப்படிங்கிற தலைப்புலையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல், தன்வினை பிறவினை செய்வினை செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். மொத்தம் வந்து பதினாறு வாக்கியங்கள் வந்து புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டையும் சேர்த்து நான் ஒரே வீடியோவை வந்து கொடுத்துருப்பேன், சரிங்களா? ஷார்ட்கட்டோட ட்ரிக்ஸோட ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் கான்செப்ட். பார்க்காதவங்க அந்த வீடியோ கிளாஸஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இன்னைக்கு கிளாஸ் பாருங்கள். இன்றைக்கி கிளாஸில் இந்த மூணு தலைப்புக்கு கீழே இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நான் வந்து ஒரு ஆறு கொஸ்டின் கிட்ட வந்து நான் எடுத்திருக்கேன், சரிங்களா? ஆறு செட் கொஸ்டினில் ஆறு வருஷம் கொஸ்டினில் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா முப்பது கொஸ்டினுக்கு வந்து மேலவே இருக்குது. எதில்? இந்த மூணு தலைப்பு கீழே, சரிங்களா? இந்த மூணு தலைப்பு கீழே முப்பது கொஸ்டின்ஸ்க்கும் மேலவே வந்து கேட்டிருக்காங்க ஆறு வருஷம் கொஸ்டினில், சரிங்களா? அதனால இலக்கணம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இலக்கணத்தை நீங்கள் ஃபுல்லாக தரவாக படிச்சீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களால் நைன்டி சிக்ஸ் ப்ளஸ் வந்து தமிழில் ஹண்ட்ரடுக்கு வந்து ஸ்கோர் பண்ண முடியும், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க, மேம் இந்த சிலபஸ் பிடிஎஃப் வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த பிடிஎஃப் லிங்க் வந்து கொடுத்துறேன், நீங்கள் எடுத்து வச்சு படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம வந்து கொஸ்டின்ஸ் வந்து டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். முப்பது முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் இருக்கும், சரிங்களா? சீக்கிரமாகவே பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், துணி கலையரசியால் தைக்கப்பட்டது. அந்த சர்க்கிள் போட்டிருக்கிறது எல்லாமே வந்து அந்த தலைப்பு கீழே இருக்கிறது. துணி கலையரசியால் தைக்கப்பட்டது, இதற்குரிய செய்வினை தொடரை தேர்ந்தெடு, ஓகேங்களா? எப்பயுமே வந்து அந்த கொஸ்டினை வந்து ரீட் பண்ணும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா வந்து ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பதிலை வந்து சூஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? கேர்லெஸ் மிஸ்டேக்னால நிறைய பேருக்கு வந்து மார்க் வந்து போயிருக்கு. அதனால தான் வந்து சொல்கிறேன், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேள்வியை நல்லா வாசித்துட்டு அதுக்கப்புறமா பதில் போடுங்க. துணி கலையரசியால் தைக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். ஆள் பட்டது அப்படின்னு முடிஞ்சிட்டாலே அது வந்து என்ன வாக்கியம்? செயற்பாட்டு வினை வாக்கியம். ஆளுங்கிறது என்னது? மூன்றாம் வேற்றுமை உருபு. இங்கே பாருங்க, பட்டது அப்படிங்கிறது என்னது? அந்த பயனிலையுடைய துணை வினை, சரிங்களா? பெரு, பெற்றது, படு, பட்டது அப்படின்னு வந்துட்டாலே அந்த பயனிலையுடைய துணை வினை, ஓகேங்களா? இதை ரெண்டையும் பார்த்துட்டாலே உங்களுக்கு செயற்பாட்டு வினைன்னு தெரிஞ்சிரும். அப்போ இதை செய்வினை தொடராக மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ செய்வினை தொடர்னா உங்களுக்கு எந்த வேற்றுமை உருபு வரணும்? இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து செய்யப்படு பொருளோட மறைந்தோ வெளிப்பட்டோ வரணும், ஓகேங்களா? அதுதான் வந்து செய்வினை. அப்போ கீழே பாருங்க, ஆப்ஷன் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு. கலையரசி துணி தைத்தாள், கலையரசி தைத்தாள் துணி, கலையரசி என்ன தைத்தாள், கலையரசி துணியை தைத்தாள், ஓகேங்களா? அப்போ இங்கே இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து என்னது? வெளிப்படையாக வந்திருக்கு, சரிங்களா? இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. அதே ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, கலையரசி துணி தைத்தாள் அப்படிங்கிறதுல கலையரசி துணியை தைத்தாள், இதுலையும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை உருபு வந்திருக்கு. எப்படி வந்திருக்கு? மறைந்து வந்திருக்கு, சரிங்களா? துணியை தைத்தாள். சப்போஸ் உங்களுக்கு ஆப்ஷன்ல இந்த இது கொடுக்காம இதை மட்டும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஆன்சரை தான் வந்து சூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து வெளிப்படையாக கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கணும். வெளிப்படையாக கொடுக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்? மறைந்து வர்ற ஆப்ஷனை தான் வந்து செலக்ட் பண்ணணும், சரிங்களா? அப்போ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கலையரசி துணியை தைத்தாள், ஓகேங்களா? இது வந்து செய்வினை, இது வந்து கொடுத்துருக்கிறது வந்து செயற்பாட்டு வினை, சரிங்களா? அவ்வளோதான். அடுத்து பாருங்க, நெக்ஸ்ட் கொஸ்டின்.
எங்கே சர்க்கிள் தான் இங்கே இருக்குது. கெட வழிவந்த கேண்மையார் கேண்மை விடார் விளையும் உலகு. ஓகேங்களா? இத்தொடரில் இடம்பெற்ற அளபடை. அளபடை வந்து பார்த்தோன்னா வந்து நாலு பாயிண்ட் தான் வந்து அதில் சொல்லியிருப்பேன். மூணு அளபடைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஷார்ட்கட் வந்து சொல்லியிருப்போம். என்ன ரெண்டு ரெண்டு ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி கரெக்டாக வந்து அளபடையை போட்டுடலாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஈரசை சீர் வந்தா ரெண்டு செய் அப்படின்னு ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். ஈரசை சீர் வந்தால் அது வந்து செய்யுளிசை அளபடை ஆளை வந்து வரும். சரிங்களா? அதுவே மூவசை சீரில் வந்து அது வந்து இன்னிசை அளபடை தூளை வரும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சொல்லிசை அளபடை வந்து பாருங்க ஈன் முடியும். சரிங்களா? ஈ சொல்லு அப்படின்னு வந்து ஷார்ட்கட் நான் சொல்லியிருப்பேன். ஈ சொல்லு அப்படின்னா ஈ வந்து அது வந்து சொல்லிசை அளபடை. சரிங்களா? என்ன வரும்னா பெயரச்ச பெயர் சொல் வந்து வினையச்ச பொருள் தந்து வரும் பொருட்டு அது வந்து சொல்லிசை அளபடைன்னு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, கெட ஆ வந்துட்டாலும் நீங்கள் பார்த்துட்டு செய்யுளிசை அளபடை போட்டுடலாம். சப்போஸ் இந்த இடத்துல ஓ ஓதல் சரி சப் வேற ஏதாவது எழுத்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல யோசிப்பீங்களே, அதனால தான் வந்து ஈரசை சீர் அப்படிங்கிறத படிச்சுக்கங்கன்னு சொல்லியிருப்பேன். அப்போ இது கெட அப்படிங்கிறது ரெண்டு சீர் தான், விடார் அப்படிங்கிறது ரெண்டு சீர் தான். அப்போ ஈரசை சீர் வந்துட்டாலே அது வந்து செய்யுளிசை அளபடை. அப்போ அதுக்குரிய ஆன்சர் என்ன? செய்யுளிசை அளபடை. சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் ஆ இலக்கண குறிப்பு அறிக, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. சரிங்களா? அப்போ பாருங்க, எத்தனை பாருங்க, ஒரு கொஸ்டினில் கேட்க வேண்டியதை ஒரே கொஸ்டினில் நாலு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அங்கே பாருங்க, உரி சொற்றொடர், வினைத்தொகை, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், சொல்லிசை அளபடை. சரிங்களா? இந்த இது மூணு வந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம், நம்ம அளபடை மட்டும்தான் பார்த்துருக்கோம். இருந்தாலும் நான் ஜஸ்ட் வந்து சும்மா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சொல்லிசை அளபடை பார்ப்போம். சொல்லிசை அளபடைனா என்ன வரும்பா? ஈ சொல்லு அப்படின்னு சொல்லிப்போம் இல்லையா ஷார்ட்கட்டு. அப்போ பாருங்க, எங்கே ஈ இருக்குது? இங்கே இருக்குது. ஈ தழுஇ, தழுவி, தழுவி, தழுவுதல் அப்படிங்கிற தொழில் பெயர் சொல்லு. அது வந்து என்னது? தழுவி அப்படிங்கிற வினை பொருள், வினையச்சம் அப்படி வந்திருக்கு. சரிங்களா? தழுஇ அப்படிங்கிற வினையச்ச பொருள் தந்திருக்கு. ஓகேவா? அடுத்து பாருங்க, உரி சொற்றொடர் பார்த்தீங்கன்னா சால, தவ, கடி, நனி, அதே மாதிரி பாருங்க உரு, தடை, இந்த மாதிரி வந்துட்டாலே அது வந்து உரி சொற்றொடர். அப்போ பாருங்க, தடக்கை அப்படின்னு இருக்கா, இது வந்து உரி சொற்றொடர். வினைத்தொகை பாருங்க, வினைத்தொகை நீங்கள் ரீட் பண்ணாலே உங்களுக்கு தெரியும். சூழ்கலல் அப்படி எப்படி பிரிக்க, சூழ்கலரை எப்படி சொல்வீங்க? சூழ்கின்ற கலர், அது வந்து ஒரு வினை தானே, சூழ்கின்ற கலல். அடுத்து பாருங்க, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், கூவா, இலா அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். சரிங்களா? இவ்வளோதாங்க. அப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு சொல்லி செல்லப்பட என்ன பண்ணும்? ஈன்னு வந்துட்டாலே வந்து ஈ சொல்லு அப்படின்னு ஷார்ட்கட் சொல்லியிருப்போம். இங்கே பாருங்க, தொழில் பெயர் சொல் வந்து என்னது? வினையெச்ச பொருளில் வந்திருக்கு. அவ்வளோதான். இந்த ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டாலே அளபடை வந்து நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? அப்போ இதுக்குரிய ஆன்சர் என்னென்னா பி தான் வந்து ஆப்ஷன். சரிங்களா? பி ஆப்ஷன் தான் சரி. அடுத்து பாருங்க, நெக்ஸ்ட் கொஸ்டின்.
உடன்பாட்டு வினையை எதிர்மறை வினையாக மாற்றுக. ஓகேங்களா? உடன்பாட்டு வினைன்னா நீங்கள் உட்காந்து யோசிக்கக்கூடாது. உடன்பாட்டு வினைனா ஒன்றுமே கிடையாது, நேர்மறையாக சொல்லக்கூடிய வாக்கியம் தான் வந்து உடன்பாட்டு வினை. சரிங்களா? அப்போ எதிர்மறை வினையாக மாற்றுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நேர்மறை என்ன? வந்தான் அப்படிங்கிறது நேர்மறை. அப்போ அதுக்குரிய எதிர்மறை என்ன? வந்திலன். ஓகேங்களா? அப்போ உடன்பாட்டு வினை அப்படின்னா நேர்மறையாக சொல்றது, நேர்மறையாக சொல்றது என்னது? வந்தான். அதுக்குரிய எதிர்மறை என்ன? வந்திலன். அப்போ வந்திலன் அப்படிங்கிறதா கரெக்ட் ஆன்சர். இதில் பாருங்க, வருவான் வருவான் அப்படிங்கும்போது இப்பு இவ்வு அப்படிங்கிறது இறந்த கால இடைநிலை. வருகிறான் வருகின்றான் அப்படிங்கிறது வந்துடுது. கிருகின்று வந்துட்டாலே அது வந்து நிகழ்காலம். சரிங்களா? நிகழ்காலம். அடுத்து பாருங்க, வந்தான் அப்படிங்கிறது என்னது? இறந்த காலம். சரிங்களா? மூணு டென்ஸும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இறந்த காலம், நிகழ்காலம், இது வந்து பாருங்க எதிர்காலம். ஓகேங்களா? ஒரு பாருங்க நாலு ஆப்ஷனும் நம்ம வந்து பார்த்துட்டோம். அடுத்து பாருங்க, அடுத்த கொஸ்டின் இங்கே இங்கே இருக்கு. கீழ்கண்டவற்றில் பிறவினை தொடரை குறிப்பிடுக. நம்ம பிறவினை தன்வினை அப்படின்னா என்னது? அந்த செயல், அந்த வினையை வந்து தானே செஞ்சால் அது வந்து தன்வினை. சரிங்களா? பிறவினை பார்த்தீங்கன்னா அந்த வினையை வந்து பிறரை கொண்டு செய்விப்பது. சரிங்களா? பிறரை கொண்டு செய்தால் அது வந்து பிறவினை. அதுவே வந்து அந்த செயலை தானே செஞ்சால் அது வந்து தன்வினை. சரிங்களா? இதில் ஷார்ட்கட் என்னன்னா பிறவினையில் பி வந்திருக்கும், இல்லைன்னா வீண் வந்திருக்கும். சரிங்களா? அந்த இதுலேயே இருக்கு பாருங்க, பிறவினையில் பி வின்னு இருக்குது. அப்போ கீழே பாருங்க என்ன ஆப்ஷனில் வந்து எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். பாத்திமா தமிழ் கற்றாள் அப்படிங்கிறது தன்வினை. சரிங்களா? அவளாக வந்து கற்றுக்கிட்டா, அப்போ வந்து என்னது? தன்வினை. பாத்திமா தமிழ் கற்பித்தாள். சரிங்களா? பாத்திமா வந்து தமிழை வந்து என்ன பண்ணுறாங்க? இன்னொருத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்போ பிறரை கொண்டு முடிவது, அப்போ வந்து கற்பித்தாள். அப்போ இதுதான் வந்து ஆன்சர். சரிங்களா? பாத்திமா தமிழ் கற்பித்தாள், இங்கே பி இருக்கு, இங்கே பி இருக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க, பாத்திமா மாணவர்களிடம் கூறினாள். இது வந்து என்னது? அயற்கூற்று, மேற்கோள் குறிகள் வரலை. அதே மாதிரி பாத்திமாவிடம் மாணவன் தான் மதுரைக்கு செல்வதாக கூறினான். இதுவும் வந்து அயற்கூற்று, இதுலேயும் வந்து மேற்கோள் குறிகள் வரலை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, நெக்ஸ்ட் கொஸ்டின் அடுத்தே கேட்டிருக்காங்க. பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார். இது எவ்வகை தொடர்? இது வந்து ஒரு செய்தி தானே. பிசிராந்தையார் வந்து நட்புக்கு இலக்கணமாக வந்து இருக்காரு அப்படிங்கிறது வந்து ஒரு செய்தியை வந்து எல்லாருக்கும் சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ இது வந்து என்னது? செய்தி தொடர். ஓகேங்களா? இதுதான் வந்து கரெக்ட். அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு பெயர் சொல்லின் பொருளை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்துவது. இப்போதானே சொன்னோம், செய்வினையிலையும் செய்யப்பாட்டு வினையிலையும் நம்ம பார்த்தோம். செய்வினைலாம் என்ன? எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை வரும். பார்த்தோமா? திருக்குறள், திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். இதுதான் வந்து எடுத்துக்காட்டு. திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார் அப்படிங்கிறத திருவள்ளுவர் அப்படிங்கிறது எழுவாய், திருக்குறள் அப்படிங்கும்போது செய்யப்படும் பொருள், பயனிலை என்னது? இயற்றினார் அப்படிங்கிறது. அப்போ இங்கே பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, பெயர் சொல்லின் பொருளை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்துவது எது? அப்போ திருக்குறளை அப்படிங்கிறது தானே செய்யப்படு பொருள்.
திருக்குறள் அப்படிங்கிற செய்யப்படும் பொருள், அதை வேறுபடுத்தினது திருக்குறளை. அப்போ திருக்குறளை அந்த ஐங்கிறது எந்த வேற்றுமை உறுப்பு? இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. அப்போ வந்து ஒரு பெயர் சொல்லின் பொருளை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்துவது எது? இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. ஓகேங்களா? செய்யப்படு பொருளில் அந்த ஐ வந்தாதான் அது வந்து என்னது? வேறுபடுத்தி காட்டுது. திருவள்ளுவர் திருக்குறளை, செய்யப்படு பொருள் வந்து திருக்குறள், அதில் வந்து ஐ வந்து வருது, திருக்குறளை இயற்றினார். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த கொஸ்டின். அடுத்து பாருங்க நெக்ஸ்ட் கொஸ்டின். ம் ஓரெழுத்து ஒரு மொழி. அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. ஓகேங்களா? அரசன் வந்து என்னது? கோழையால இருக்க மாட்டார் அப்படின்னு ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். அரசன் வந்து கோழையால இருக்க மாட்டார். அப்போ கோ எங்கே இருக்கு? இங்கே இருக்கு. கோ வந்தால் அது வந்து அரசன். பூ அப்படின்னா மலர். கா வந்தால் காசோலை, செக்குன்னு சொல்லியிருப்போம்ல ரைமிங்கா, காசோலை. ஆ அப்படின்னா என்னது? மா. மா அப்படின்னு என்ன கத்தும்? பசு வந்து கத்தும் இல்லையா, பசுமாடு. அப்போ பசு. ஆ அப்படின்னா பசு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க நெக்ஸ்ட் இந்த வேர் சொல் இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். அப்போ அதுக்கப்புறம் வந்து Previous Year Question பார்க்கலாம். இப்போ பாருங்கள் அடுத்து எந்த கொஸ்டின் இருக்குது? ம் ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் கேட்டிருக்காங்க. ஏ என்னன்னா எய்து. ஏன்னா என்னது? எய்து. என்னத்தை எய்தணும்? அம்பை எய்து. அம்பை எய்து அப்படின்னு வந்து ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். அப்போ பாருங்க, ஏ அப்படின்னா அம்பு. ஓகேங்களா? தலைவன் அப்படின்னது ஐ, தலை வந்துட்டாரு, ஐ தளபதி வந்துட்டாரு. சரிங்களா? விஜய் ரசிகராக இருந்தால் விஜய் ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொல்லியிருப்பேன். அஜித் ரசிகராக இருந்தால் அஜித் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஐ தலைவன் வந்துட்டாரு, ஐ தலை வந்துட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன். அப்போ பாருங்க, ஐ அப்படின்னா தலைவன், தீ அப்படின்னா நெருப்பு, அரண் அப்படின்னா கோட்டைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கோட்டை அப்படிம்பாங்க. அம்பு அப்படிங்கிறது அம்பை எய்து. அப்போ ஏ. நெக்ஸ்ட்டு பிறவினை சொற்றொடரை கண்டறிக. எழிலரசி. பிறவினை வந்துட்டாலே உங்களுக்கு என்னப்பா தெரியணும்? அந்த செயல் வந்து பிறரை கொண்டு செய்விப்பது தான் வந்து பிறவினை. சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா பிவி அப்படின்னு சொல்லிட்டு வந்துருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்க, எழிலரசி சிலப்பதிகாரம் கற்றால் அப்படிங்கிறது தன்வினை. எழிலரசியால் சித சிலப்பதிகாரம் கற்பிக்கப்பட்டது. ஆள் பட்டது அப்படின்னு வந்துட்டாலே அது வந்து என்னது? செயப்பாட்டு வினை வாக்கியம். சரிங்களா? அந்த ஆள் பட்டது வந்துட்டாலே அது வந்து செயப்பாட்டு வினை வாக்கியம். எழிலரசி சிலப்பதிகாரம் கல்லால். கல்லால் அப்படிங்கிறது என்னது? எதிர்மறை. சரிங்களா? எதிர்மறை வாக்கியம். அடுத்து பாருங்க, அதே இடத்துல ரெண்டு எதிர்மறை கொடுத்துருந்தாங்கன்னா அது பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். சரிங்களா? இதுல பாருங்க, எழிலரசி சிலப்பதிகாரம் கற்பித்தாள். அப்ப இங்க என்ன வந்திருக்கு? பி வந்திருக்கு. கற்பித்தாள் என்னது? கற்றால் வந்துட்டு அது வந்து தன்வினை. கற்பித்தாள் அப்படின்னா பிறவினை. பிறருக்கு தானே யாருக்கோ சொல்லி கொடுக்குறா, அப்போ வந்து பிறவினை. ஓகேங்களா? அப்போ பிறவினை சொல்லி என்னது? எழிலரசி சிலப்பதிகாரம் கற்பித்தாள். அப்போ டி தான் வந்து கரெக்டு. அடுத்து பாருங்க, தாய்மொழியை உயிராக போற்றுமாறு ஆசிரியர் மாணவர்களிடம் கூறினார். பொருத்தமான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. என்ன கொடுத்துருக்காங்க? அயற்கூற்று வாக்கியம். நம்ம படித்தோம், ஷார்ட்கட்டோட சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னா, இங்கே இப்போவே மோதி பார்க்கலாம் வா அப்படிங்கிறதான் வந்து நேர்கூற்றுக்கு ஷார்ட்கட்டு. சரிங்களா? அப்போ இதில் மேற்கோள் குறிகள் வந்து வரலை. இங்கே இப்போது இவை அப்படிங்கிறதும் வரல. இன்று நேற்று நாளை அப்படிங்கிறதும் வரல. அப்போ என்ன வந்திருக்கு? மேற்கோள் குறி வரல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டாலே அது வந்து என்னது? அயற்கூற்று வாக்கியம். சரிங்களா?
அடுத்து நெக்ஸ்ட் கலவை வாக்கியம்னா என்னப்பா வரும்? இடையில வந்து ஆள் அப்படிங்கிற இணைப்பு சொல் வரும். சரிங்களா? ஆள் அப்படிங்கிற ஆள் அப்படிங்கிறது எழுத்து வரும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள். இப்போதான் பார்த்தோம், பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள். என்ன கொடுத்துருக்காங்க? பிறவினை வந்து கொடுத்துட்டு இது வந்து என்ன வாக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருந்தாங்கன்னா பிறவினை வாக்கியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கேட்டிருந்தாங்க. இது அப்படியே வந்து ஆப்போசிட்டா ரிவர்ஸ்ல கேட்டிருக்காங்க. பாத்திமா திருள் கற் திருக்குறள் கற்பித்தாள் அப்படின்னு கொடுத்துட்டு இது என்ன வாக்கியம் கேட்டிருக்காங்க. அப்போ பிஏ பார்த்துட்டாலே நீங்க என்ன போடுவீங்க? பிறவினை வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவீங்க. சரிங்களா? பிறவினை வாக்கியம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின். இது வந்து கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. ரொம்ப பழைய கொஸ்டின், இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு நினைக்கிறேன். இலக்கண குறிப்பறிதல் நல்லாற்று படுவு நெறியுமாறதுவே. சரிங்களா? இதுல படுவு அப்படிங்கிறத கீழே கொடுத்துருக்காங்க பாரு, லைன் பண்ணி. இது என்னன்னு கேட்டிருக்காங்க. படுவு அப்படிங்கிறது இது ஈரசை சீரு. அப்ப ரெண்டு செய்யி செய்யுளிசை அளபடை. சரிங்களா? நீங்க ஆ வந்து அது வந்து செய்யுளிசை அளபடைன்னு போட்டுருவீங்க. ஆனா இங்க ஆ கொடுத்துருக்காங்களா? ஊல கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த இடத்துல நீங்க உட்காந்து யோசிப்பீங்களா? அதனாலதான் சொன்னேன் ஈரசை சீர் மூவசை சீரை வந்து ட்ரிக்ஸை வந்து படிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதை பார்த்தோன்னே செய்யுளிசை அளபடை போட்டுடலாமா? ஓகே. அடுத்து பாருங்க, ஒரு சீரில் இயல்பாக உள்ள நெட்டெழுத்து அளபெடுத்து நம்ம பார்த்தோம் நெட்டெழுத்துக்கள் ஏழும் வந்து அளபெடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அளபடை குறியை நீக்கினால் செய்யுளில் சீர் தலை கெடும். கரெக்டு தான். ஆனால் வந்து நம்ம யாப்பு இலக்கணம் இன்னும் படிக்கல. யாப்பு இலக்கணத்துல தான் வந்து சீர் தலையெல்லாம் இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம வந்து டீட்டெயில்டாக படிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது ரெண்டுமே வந்து சரிதான். அப்போ படுவு அப்படிங்கிறது என்னது? செய்யுளிசை அளபடை. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. தமிழக அரசு சிறந்த கலைகள் கலைஞர்களை கௌரவிக்கிறது. ஓகேங்களா? தமிழக அரசு இது வந்து ஒரு செய்தி தானே. சரிங்களா? செய்தி இல்லையா? ஓ, ஐ கொடுத்துருக்காங்க. Okay, sorry. தமிழக அரசு சிறந்த கலைஞர்களை கௌரவிக்கிறது. ஓகேங்களா? அங்கே ஐ வந்து வெளிப்படையா வந்திருக்கு. ஐ வந்து வெளிப்படையா வந்துட்டாலே வந்து அது என்ன வாக்கியம்? செய்வினை வாக்கியம். சரிங்களா? தமிழக அரசு சிறந்த கலைஞர்களை கௌரவிக்கிறது. ஓகேங்களா? இந்த இங்க பாருங்க, இந்த ஐ வந்து கொடுக்காம தமிழக அரசு சிறந்த கலைஞர்கள் அனைவரையும் கௌரவிக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டா அது வந்து செய்தி வாக்கியம். சரிங்களா? இது வந்து ஒரு செய்தி தானே, அவ்வளோதான். நான் அதனால தான் வந்து அது செய்தின்னு டக்குன்னு படிச்சுட்டேன். இப்போ பாருங்க, ஐ வந்து வெளிப்படையாக வந்திருக்கனால இது வந்து செய்வினை வாக்கியம். ஆள் பட்டது அப்படின்னு சொல்லி முடிஞ்சுட்டு அது வந்து செயற்பாட்டு வினை வாக்கியம். அப்போ இதுக்குரிய ஆன்சர் என்ன? செய்வினை வாக்கியம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, நெக்ஸ்ட்டு எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. ஆடும் மயிலின் அழகுதான் என்ன? அடடே, ஆச்சரியக்குறி. இங்க பாருங்க, ஆடும் மயிலின் அழகுதான் என்ன, ஒரு படத்துல சொல்லுவாங்களே, அடடே ஆச்சரியக்குறி. எந்த என்னமோ கவிதையில யாரு இங்க யாரோ கார்த்தி கார்த்தி வந்து சொல்லுவார், அது மாதிரி தான். இங்க பாருங்க, என்ன வாக்கியம் என்ன வாக்கியம் கேட்டிருக்காங்க. அப்ப வந்து இங்க பாருங்க, ஆச்சரியக்குறி வந்துட்டாலே வியப்புக்குறி வந்துட்டாலே வந்து என்னது? உணர்ச்சி வாக்கியம். சரிங்களா? ஆடும் மயிலின் ஆடும் மயிலின் அழகுதான் என்ன அப்படிங்கிற வியப்பா வந்து சொல்றாங்க. சரிங்களா? வியப்பு, மகிழ்ச்சி, துன்பம் இதெல்லாம் வந்து உணர்ச்சி பூர்வமா சொல்றது வந்து உணர்ச்சி வாக்கியம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, நெக்ஸ்ட் இது இல்லை. வாக்கிய வகையை கண்டெழுதுதல். குடும்ப விளக்கு பாரதிதாசனால் தாசனால் எழுதப்பட்டது, படுபட்டது வந்துட்டாலே என்னது? செயப்பாட்டு வினை வாக்கியம். சரிங்களா? செயப்பாட்டு வினை வாக்கியம். அடுத்து பாருங்க, மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து திராவிட மொழிகள் ஒட்டுநிலை மொழிகளாகும். ஓகேங்களா? திராவிட நிலை திராவிட மொழிகள் ஒட்டுநிலை மொழிகளாகும். இது வந்து ஒரு செய்தி தானே. திராவிட மொழிகள் வந்து ஒரு ஒட்டுநிலை மொழிகள்ப்பா அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது வந்து ஒரு செய்தியை வந்து சொல்றாங்க. அப்போ இது வந்து செய்தி வாக்கியம். சரிங்களா? செய்தி வாக்கியம். அடுத்து பாருங்க, நெக்ஸ்ட் கொஸ்டின் இதில் இருக்கு, அங்கே இருக்கு. கா என்னும் சொல்லின் பொருள் பின்வருவனவற்றுள் எது? கா அப்படின்னாலே நம்ம என்ன படித்தோம்? கா சோலை அப்படிங்கிறத வந்து நம்ம படித்தோம் ஓரெழுத்து ஒரு மொழியில். ஆனால் இங்கே ஓரெழுத்து ஒரு மொழின்னு கொடுக்கல. ஆனால் கா அப்படிங்கிறது கா சோலை தான் வந்து ஆன்சர் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொன்று பாருங்க, கா அப்படிங்கிறது என்ன பொருள் தரும் அப்படின்னா கான், காடு அப்படிங்கிற பொருளும் தரும். சரிங்களா? அதையும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா கா சோலை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, முதுகுடி பிறந்த மகளிரும் நிகரற்ற வீர வாழ்க்கையினர் ஆவர். இது வந்து ஒரு செய்தி. சரிங்களா? அதாவது என்ன, முதுகுடி பிறந்த மகளிர் இருக்காங்களா, அவங்களும் வந்து நிகரற்ற வீர வாழ்க்கையினர் ஆவர் அப்படின்னு வந்து ஒரு செய்தியை வந்து சொல்றாங்க. அப்போ இது வந்து செய்தி வாக்கியம். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டு. அடுத்து பாருங்க, ம் தமிழ் மொழி தூய்மை இதுலேயே ஓகே அந்த இங்கே இருக்கு. பொறுத்துக்க. அங்கே பாருங்க, நாலு இது ஒரே கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. இது நாலே நாளாக தனியாக கேட்கலாம். ஆனால் நாலே வந்து ஒரே கொஸ்டினை கேட்டிருக்காங்க. நம்ம எதையுமே வந்து என்ன பண்ண முடியாது, விட முடியாது. எல்லாத்தையுமே வந்து படிச்சுட்டு தான் போகணும். ஃபஸ்ட்டு பாருங்க, அக்கு வந்து அளபெடுத்து வந்திருக்கு. சரிங்களா? கக்ஸு அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்களே, அக்கு வந்து அளபெடுத்திருக்கு. உள அர் அப்படிங்கிறதுல என்ன வந்திருக்கு? ஈரசை சீர் வந்திருக்கு. ரெண்டு செய் செய்யுளிசை அளபடை. உண்பதுவும் உண்பதும் வந்து மூவசை சீரு தூ வந்திருக்கு. அப்போ இன்னிசை அளபடை. உரணசை அப்படின்னா ஈ சொல்லு. சரிங்களா? ஈ சொல்லு அப்படிங்கிறது சொல்லி அளபடை. அப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் என்னது? ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? இது வந்து என்ன எழுத்து? ஆயுத எழுத்து வந்திருக்கு. ஆயுத எழுத்து வந்து இது என்னது? ஒரு ஒற்று தானே. அப்போ ஒற்றளபடை. சரிங்களா? ஒற்றளபடையில் மொத்தம் வந்து பதினோரு எழுத்துக்கள் வந்து அளபெடுக்கும். எட்டு எழுத்துக்கள் வந்து அளபெடுக்காதுன்னு சொல்லியிருப்பேன். மெய் எழுத்துக்கள்ல மெல்லின எழுத்துக்கள் ஆறும், அதே மாதிரி இடையின எழுத்துக்கள்ல நாலு எழுத்துக்கள் அளபெடுக்கும். எதை எது தவறு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரும் சிறப்பு இழ் தவிர மீதி நாலு எழுத்துக்களும் வந்து அளபெடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அப்போ இதுக்குரிய ஆன்சர் என்ன? இது வந்து ஒற்றளபடை. உலார் பார்த்தீங்கன்னா ஈரசை சீர் வந்திருக்கு. இரண்டு செய்ய செய்யுளிசை அளபடை. ஒன்பதும் பார்த்தீங்கன்னா மூவசை சீர். அப்போ இன்னிசை அளபடை. உரணசை ஈ சொல்லு. ஓகேங்களா? இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் பாருங்க, எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க.
அடுத்து ம் எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் எவ்வகை தொடர் என்று தேர்ந்தெடு. சரிங்களா? அதனால தான் சொன்னேன் எழுவாய்னா என்ன, செய்யப்படு பொருள்னா என்ன, பயனிலை அப்படின்னா என்னன்னு ஒரு சென்டென்ஸ் ஒரு வாக்கியம் இருக்குன்னா அந்த வாக்கியத்தில் எழுவாய், எழுவாய் என்னது திருவள்ளுவர். சரிங்களா? செய்யப்படு பொருள் என்னது திருக்குறள், இயற்றினார் அப்படிங்கிறது என்னது பயனிலை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ இதில் என்ன கேட்டிருக்காங்க, எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் என்னது, செய்யக்கூடிய வினையை கொண்டு முடிஞ்சால் அது வந்து செய்வினை தொடர். ஓகேங்களா? இங்கே பாருங்க, திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். அப்போ வந்து அதில் செய்யக்கூடிய வினை என்னது, திருக்குறளை தான் அவர் இயற்றுறாரு. அப்போ இதில் என்ன வந்திருக்கு, எழுவாயில் என்ன வந்திருக்கு, ஐ வந்திருக்கா. அப்போ ஐ வந்துட்டாலே அது வந்து என்னது செய்வினை தொடர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கான்செப்டை படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. அடுத்து பாருங்க, நெக்ஸ்ட் கொஸ்டின் இந்த இங்கே இருக்குது. என்ன அப்படின்னா இதெல்லாம் பாருங்க, நம்மளாம் ஷார்ட்கட் வச்சு படிச்சிருப்போம். இதெல்லாம் ஒரே நடையில் இந்த கண்ணதாசன் படித்த நாடகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கண்ணு தெரியாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய தண்டனை அப்படின்னு சொல்லியிருப்பேன் இல்லையா, ராச தண்டனை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றில் பொருந்தாததை தேர்ந்தெடு. அயற்கூற்றில் வருவன. ஓகேங்களா? நேர்கூற்றுக்கு நான் என்ன ஷார்ட்கட் சொன்னேன், இங்கே இப்போவே மோதி பார்க்கலாம் வா அப்படிங்கிறத வந்து ஷார்ட்கட்டு. அப்போ இங்கே பாருங்க எழுதியிருக்கேன் பாருங்க, இதுதான் வந்து நேர்கூற்று. இங்கே இப்போவே, இங்கு இப்போது இவை வந்துருச்சா. மோதி பார்க்கலாம், யார் யார் இப்போ மோதுவோம், நீயும் நானு அப்படிங்கும்போது தன்மை முன்னிலை பார்க்கலாம். மோதி பார்க்கலாம், மோது அப்படிங்கும்போது மாவரிசை, மாவரிசை என்னது மேற்கோள் குறி. அப்போ மே அப்படிங்கிறது மாவரிசை தானே, மேற்கோள் குறிகள் வந்து இடம்பெறும். இதெல்லாம் வந்து நேர்கூற்று. இங்கே அயற்கூற்றில் வருவனன்னு கேட்குறாங்க. அப்போ இதுக்கு ஆப்போசிட்டாக தானே வரும். என்னென்னா மேற்கோள் குறிகள் வராது அப்படிங்கிறது கரெக்டு. தன்மை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயர்களாக மாறாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து தப்பு. தன்மை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயர்களாக மாறும். எப்படி? அவர்கள், அவை அப்படின்னு மாறும். சரிங்களா? நான் வந்து அயற்கூற்றுக்கு ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். ஆளை வந்துட்டாலே அது வந்து அயற்கூற்று. அப்போ படர்க்கை பெயர்கள் என்ன சொல்லுவோம், அவர்கள் அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ அவர்கள் அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் லெட்டர் ஆ தான். அப்போ வந்து அது வந்து அயற்கூற்று தானே. சரிங்களா? அப்போ இதுதான் வந்து தப்பு. அடுத்த சென்டென்ஸ் பாருங்க, அது அவை அங்கே என மாறும். அப்போ ஆ ஆ ஆன்னு வந்துட்டாலே அது வந்து அயற்கூற்று தான். கால பெயர்கள் அந்நாள் மறுநாள் மாறும். இதுலேயும் வந்து ஆ வந்திருக்கு. ஸோ இதுவும் வந்து அயற்கூற்று தான். அடுத்து பாருங்க, என்று ஆக, ஆக ஆ, அப்போ ஆ, இதுவும் அயற்கூற்று தான். அப்போ இது ஒன்று மட்டும்தான் இல்லை. தன்மை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயர்களாக மாறும். சரிங்களா? இது வந்து மாறாது அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் வந்து தவறு. கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க, பொருந்தாதது தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கொஸ்டினை வந்து நல்லா ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் போடணும். நெக்ஸ்ட் பாருங்க, பிறவினை சொற்களை கண்டறிக. சரிங்களா? இதெல்லாம் வந்து ரீசெண்டாக கேட்டதா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையா? ஆ இப்போ எழுதுனாங்க இல்லையா group two group four, அதில் கேட்ட கொஸ்டின்ஸ் இதெல்லாம். பிறவினை சொற்களை கண்டறிக. பாருங்க, பிறவினைனா என்னது, பிறரை கொண்டு செய்யக்கூடிய வினை தான் வந்து பிறவினை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பீன் வந்திருக்கணும், இல்லைன்னா வீண் வந்திருக்கணும்னு பார்த்தோங்க. பாருங்க, நனைந்தான் அப்படிங்கிறது என்னது, நனைஞ்சிட்டான். அவன் வந்து அது வந்து என்ன தன்வினை தானே. படித்தான் அப்படிங்கிறது அவன் தான் வந்து படிக்கிறான். அப்போ இதுவும் தன்வினை. திருத்தினான், அப்போ இன்னொருத்தர யாரோ அவன் திருத்தி இருக்கான். அப்போ இது வந்து பிறவினை. சரிங்களா? திருத்தினான் அப்படிங்கிறது பிறவினை.
நனைந்தான் எப்படி? அவன் தான் வந்து நனைஞ்சிருக்கான். அப்போ இது பிறவினை, இது வந்து தன்வினை. அப்போ இதுவும் வராது. அடுத்து பாருங்க, வருவித்தான், யாரோ வந்து வர வச்சிருக்கான். அப்போ வந்து இது வந்து பிறவினை தானே. திருத்தினான், யாரோ திருத்தி இருக்கான். அப்போ இதுவும் வந்து பிறவினை. அப்போ இது ரெண்டுமே வந்து பிறவினை வந்திருக்கனால இதுதான் வந்து ஆன்சர் கரெக்டு. அடுத்து பாருங்க, படித்தான் அப்படிங்கிறது தன்வினை, வருவித்தான் அப்படிங்கிறது பிறவினை. எப்படி வந்து ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க பாருங்க. ஒரு இதில் தன்வினை, ஒரு இதில் பிறவினை, ஒரு இதில் பிறவினை, ஒரு இதில் தன்வினை, ரெண்டு இதில் தன்வினை. ஸோ இந்த மாதிரி நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க பாருங்க. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா இதுதான். சரிங்களா? ரீட் பண்ணும்போது அந்த கான்செப்ட் தெரிஞ்சிச்சு அப்படின்னா வாசித்தாலே உங்களுக்கு வந்து பொருள் புரிஞ்சிடும். ஓகேவா? அடுத்து பாருங்க, பின்வரும் தொடரை கண்டறிக. பூங்குழலி யாழ் மீட்டினாள். இதுதான் வந்து கம்யூனிட்டி போஸ்டரில் நான் கேட்டிருந்தேன் இந்த கொஸ்டின். நிறைய பேர் வந்து கரெக்டாக போட்டிருந்தாங்க, ஒரு சில பேர் வந்து தப்பாக போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்க, பூங்குழலி யாழ் மீட்டினாள் அப்படிங்கிறது என்ன தொடர்னு கேட்குறாங்க. எதிர்மறை தொடர் வராது, ஏன்னா மீட்டினால் தானே கொடுத்துருக்காங்க. செய்வினை தொடரா, செயப்பாட்டு வினை தொடரா, விளைவு தொடரா? செயப்பாட்டு வினைனா ஆள் பட்டது அப்படின்னு வந்திருக்கணும். இது வந்து செய்வினை தொடர். ஏன் இது வந்து செய்வினை தொடர்? யாழை மீட்டினால். அப்போ இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து என்னது மறைந்து வந்திருக்கு இந்த இடத்துல, யாழை மீட்டினால். அப்போ செய்வினை தொடர் அப்படிங்கிறதா வந்து கரெக்ட். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. நெக்ஸ்ட் இந்த இங்கே இருக்கு, எவ்வகை வாக்கியம் என அறிக. பூக்களை பறிக்காதீர், பூக்களை பறிக்காதீர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயத்த செய்யாத அப்படிங்கிறத கட்டளையோட சொன்னால் அது வந்து கட்டளை வாக்கியம். சரிங்களா? அப்போ இது வந்து கட்டளை வாக்கியம். ஓகேங்களா? பறிக்காதீர் அப்படிங்கிறது கட்டளை வாக்கியம். பிறவினை வராது, செய்தி வாக்கியம் இல்லை, வினா வாக்கியம் இல்லை. வினா வாக்கியம்னா கேள்விக்குறி வரும். அடுத்து பாருங்க, இந்த தொகை இதெல்லாம் வந்து அடுத்த அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். அடுத்து ஐ எனும் ஓர் எழுத்து ஒரு மொழியின் பொருள். என்ன சொன்ன? ஐ தலை வந்துட்டாரு, ஐ தலை வந்துட்டாரு, தலைவன் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருப்பேன். அப்போ ஐ அப்படின்னு என்னது? தலைவன். தலைவன் அப்படிங்கிறது கரெக்டு. அரசன் வந்து ஒன்று கோலையெல்லாம் கிடையாது. அப்போ அரசன் அப்படிங்கிறது கோ, வீரன், ஒற்றன். சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு ஓர் எழுத்து ஒரு மொழியில் கிடையாது. அடுத்து பாருங்க, நெக்ஸ்ட் கொஸ்டின் முடிய போதா? ஆமாம். சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. கொஸ்டின் பாருங்க, சரியான பொருள் தரும் கேட்டிருக்காங்க. ஓரெழுத்து ஒரு மொழி நாலு கொடுத்துருக்காங்க. தே அப்படின்னா தேடுதலா? கிடையாது. தேடுதல் அப்படிங்கிறது தொழில் பெயர். தே அப்படின்னா என்னது? தெய்வம். தெய்வம் அப்படின்னா என்னது? கடவுள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அப்படி இல்லையா? தேவர்கள் கடவுளுக்கு சமமானவர்கள் அப்படின்னு ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். அப்போ தே அப்படின்னா என்னது? தே அப்படின்னா என்னது? கடவுள். சரிங்களா? தே அப்படின்னா கடவுள். அப்போ இது தப்பு. அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, மீ அப்படிங்கும்போது என்னது? மீ மிசை. மிசைனா என்னது? மேலே. மேலே தான் வந்து என்ன இருக்கும்? வானம் இருக்கும்னு சொல்லியிருப்பேன் இல்லையா? அப்போ வான் அப்படிங்கிறது கரெக்டு. அடுத்து பாருங்க, ஏ அப்படின்னு என்னது? அம்பு எய்து அப்படின்னு சொல்லியிருப்போமா? அப்போ இதுவும் தப்பு.
நா அப்படின்னு என்னது? நாவு, நாக்கு. சரிங்களா? நாவு, நாக்கு அப்படின்னு ஓரெழுத்து ஒரு மொழியில சொல்லிப்போம். அப்போ இதுவும் வந்து தவறு. அப்போ செகண்ட் ஒன் பி தான் வந்து கரெக்ட். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை அறிந்து விடையை தெரிவு செய்க. ஓகேங்களா? சரியான பொருளை. பை அப்படின்னு என்னது? நம்ம சொல்லுவோம் சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் பாய் சொல்ல தெரியாது, பை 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 அப்படின்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். மே மே என்னது? அம்மா எப்பயுமே ஒரு படி அன்பு மேலே தான் வச்சுருப்பாங்க, மேலே. அப்போ மே. வை அப்படின்னு என்னது? வைக்கோல் புல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நாற்று நடுவோம் இல்லையா? நாற்று பார்க்கறதுக்கு நெல் நாற்று புல்லு மாதிரி தானே இருக்கும். எடுத்து ஒவ்வொன்றா வைப்போம். சரிங்களா? கையில் எடுத்து ஒவ்வொன்றா வந்து அந்த புல்லை எடுத்து வைப்போம் இல்லையா? அப்போ புல் புல் அப்படின்னா வை. தூ அப்படின்னா என்னது? மெட்ராஸ் பஸ்ஸில் துண்ணுட்டியா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? சாப்பிட்டியா அப்படிங்கிறதுக்கு துண்ணுட்டியா அப்படிங்கும்போது தூ அப்படின்னா ஒன். ஓகேங்களா? ஷார்ட்கட் பாருங்கள் எப்படி கை கொடுக்குதுன்னு ஈஸியாக போட்டாச்சு. அப்போ ஆப்ஷன் என்னது? நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஓகேங்களா? டி தான் வந்து கரெக்ட் ஆன்சர். அடுத்து முடிஞ்சா இங்கே இருக்கா? ஓகே, அடுத்து இந்த இங்கே இருக்குங்க. அப்துல் நேற்று வருவித்தான், வருவித்தான், வருவித்தான். பிவின்னு வந்துட்டாலே அது வந்து என்னது? பிறவினை. அப்போ வி இருக்கு இல்லையா? வருவித்தான், யாரோ வந்து அவனை வர வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பிறவினை. ஓகேங்களா? பிறவினை எவ்வகை வாக்கியம் கேட்டிருக்காங்க, பிறவினை. நெக்ஸ்ட்டு, அழகிய குளிர்ந்த கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினான் எவ்வகை வாக்கியம்? சரிங்களா? இறைவன் நீங்கினான் எவ்வகை வாக்கியம் கேட்டிருக்காங்க. செயப்பாட்டு வினையா, செய்வினையா, பிறவினையா, தன்வினையா? இங்கே ஐயை பார்த்தோன்னே நீங்கள் என்ன போட்டுறக்கூடாது? செய்வினை அப்படின்னு சொல்லி போட்டுறக்கூடாது. இங்கே இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து வந்திருக்கு. நம்ம என்ன வரணும்? எழுவாய் வரணும். எழுவாய் செயப்படு பொருள் பயனிலை வரணும். இங்கே எழுவாய் வந்திருக்கா? இல்லை, இங்கே தான் வந்து எழுவாய் வந்திருக்கு. சரிங்களா? இறைவன். அப்போ நீங்கினான், நீங்கினான் அப்படிங்கிறது அவராக தான் போயிருக்காரு. அப்போ இது வந்து தன்வினை. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி படிக்கணும். நீங்கள் டக்குன்னு ஐயை பார்த்தோன்னே இது வந்து செய்வினை அப்படின்னு சொல்லி போடக்கூடாது. ஓகேங்களா? அப்போ தன்வினை. அடுத்து பாருங்க, எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. நான் திடலில் ஓடினேன், நான் தானே ஓடினேன், அப்போ அது தன்வினை தானே. சரிங்களா? அப்போ தன்வினை. பின்வரும் தொடர் அடுத்தடுத்த கேட்டிருக்காங்க பாருங்க. பின்வரும் தொடர் எவ்வகை தொடர் என கண்டறிந்து சரியானவற்றை தெரிவு செய்க. குமரன் மலையில் நனையாமல் இல்லை. நோட்டீஸ் பண்ணுங்க, நனையாமல் இல்லை. ரெண்டு எதிர்மறை வந்திருக்கு. ரெண்டு எதிர்மறை வந்தால் அது வந்து பொருள் மாறா எதிர்மறை தொடர். ஓகேங்களா? பொருள் மாறா எதிர்மறை தொடர். சரிங்களா? அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. மொத்தம் பாருங்கள் முப்பது முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் வந்து இதில் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து கொஸ்டின் வந்து பார்த்துட்டோம். இதில் ஓரெழுத்து ஒரு மொழி, அளபெடை, இந்த பதினாறு வாக்கியங்கள் வந்து பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டில் வந்து பெயரெச்சம், வினையெச்சம், வினைத்தொகை, வினைமுற்று இதெல்லாம் வந்து அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். அடுத்த கிளாஸில் பார்க்கும்போது நான் வந்து அந்த சிலபஸ்க்குரிய பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எடுத்து வச்சு நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணி படிங்க. ஓகேங்களா? I wish you all success. Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.